Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய all arts and science colleges அடுத்த கல்வியாண்டு, அதாவது 2025-26 எப்போ ரீஓப்பன் பண்ணணும் அப்படிங்கிற வந்து டேட்டு கவர்மெண்ட் சைட்லேருந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அது என்னங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் இயருக்கு எப்போ ஓப்பன் பண்ணுறாங்க, செகண்ட் அண்ட் தேர்ட் இயர்ஸ்க்கு வந்து எப்போ ஃபர்ஸ்ட் காலேஜ் வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்க 2025-26 கல்வியாண்டுக்காக. ஓகேவா? ஸோ எல்லா செகண்ட் அண்ட் தேர்ட் இயர்ஸ் படிக்கக்கூடிய ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே ரீஓப்பனிங் டேட் வந்து ஜூன் 16. இன்னைக்கு வந்து ஜூன் 2, இன்னொரு 14 டேஸ் இருக்கு. ஜூன் 16ஆம் தேதி, ஜூன் 16 அன்னைக்கு வந்து second and third year students arts college science காலேஜில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்லூரி திறக்கப்படும். ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த வருஷம் அட்மிஷன் கவர்மெண்ட் சைடில் நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி கவர்மெண்ட் எய்டட் காலேஜஸ்லையும் பிரைவேட் காலேஜஸ்லையும் ஆர்ட்ஸ் காலேஜில் அட்மிஷன் ரொம்ப ஜரூராக நடந்துட்டு இருக்கு. So first year, all first year arts and science college ஸ்டூடெண்ட்ஸ்க்கான college opening date வந்து ஜூன் 30, இந்த மாதம் கடைசி அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் சைடில் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. So second and third year students வந்து காலேஜ் போகிறதுக்கு ரெடி ஆகிடுங்க. இன்னொரு 2 வீக்ஸ் தான் இருக்குது. அதுக்குள்ளே எந்த அளவுக்கு வந்து ஃப்ரீயாக இருக்கணும், என்ஜாய் பண்ணணுமோ பண்ணிவிட்டு நீங்கள் அடுத்தது காலேஜுக்குள்ளே ஸ்டெப் எடுத்து வைக்கலாம். நெக்ஸ்ட் இயர் ப்ரொமோஷனோடு நீங்கள் போகலாம். ஃபர்ஸ்ட் இயர் படித்த ஸ்டூடெண்ட்ஸ் செகண்ட் இயருக்கு, செகண்ட் இயர் படித்த ஸ்டூடெண்ட்ஸ் தேர்ட் இயர் போக போகிறீங்க. ஸோ +2 முடிச்சுட்டு காலேஜ் லைஃப்பை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணி எதிர்பார்த்துக்கிட்டு ஆசையோட காலேஜுக்குள்ளே என்ட்ரி ஆகலாம்னு நினைக்கக்கூடிய அட்மிஷன் போட்டுட்டு இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து காலேஜ் வந்து ஜூன் 30ஆம் தேதி ஓப்பன் ஆகுது. செகண்ட் அண்ட் தேர்ட் இயர்ஸுக்கு வந்து ஜூன் 16ஆம் தேதி ஓப்பன் ஆகுது. ஓகேவா? இன்னொரு அப்டேட் இன்ஃபர்மேஷனோட வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.